கொஞ்ச நேரம் ஆகும் என்ன பட்டயம் கிட்டயுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்டை கட்டி வாங்குற மாதிரி

எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சிட்டாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானுடா சாமி வாட்டர் வாட்டர் சோப் பாரு அப்பனுக்கு புள்ள தப்பா போறதுக்கு அப்ப ஒரு பூசணிக்காயினா மகன் ஒரு கத்திரிக்கா டேய் ஒரு குச்சி எடு பல்லுக்கு இடையில முந்திரி பருப்பு மாட்டிக்கிட்டு நினைக்கிறேன் சீக்கிரம் இதாங்கப்பா குச்சியால் நோண்டி பல்ல எடுத்துட்டான் போடுறேன் டேய் முந்திரிய ஒரு கிலோ ரெண்டு கிலோ போடுங்கடா ஏன்டா கல்யாண வீட்டுல போட்ட மாதிரி பத்து கிலோ போட்டிருக்கீங்க என்னங்க இட்லி மீன் குழம்பு வச்சிருக்கேன் சூடா இருக்கு வந்து சாப்பிடுங்க சத்தம் போட்டு பேசாதிரி எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்து போறான் இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக நான் என்ன மத்தவங்க மாதிரி பொண்ணா பத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரசே பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணு கலகா டேய் அத்தம்பகத்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கல்லடி பட்டால கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அதுலயே எழுத்து விட்டு கண்ணு ஒரு மாதிரியான கண்ணு வா உனக்கு திருஷ்டி சுத்தி போடுறேன்

என்னடா இது பழங்கிட்ட காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

என்ன சாமியோ <laughs> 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 உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறாயா எனக்கு நானே தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வயிறியா எதிர் வீட்டில் இருக்கானே ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தரமாட்டான் மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவரியா குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாழ்றான கோணக்காரன் அவனை விட நம்ம நல்லா வாழ்லயா நீ கொடை எடுத்து வர மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரீங்க நான் மளிகை கடைக்கு போயிட்டு வரேன் நான் சொல்றது நீ கேளுறே நம்ம ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம்

என்ன நெய் பலகாரம் fore subsid rethinkğe surprisingly thing up is thatPI English PRO

பாலும் பழம் சொல்லி என்ன ஏமாத்தி நம்பி நான் கடை வாங்கிட்டேன் எல்லாருமே புரமோஷனுக்காக துப்பறிய ஆரம்பிச்சுட்டாங்களா இன்னைக்கு இதை விட கூடாது நாம கண்டுபிடிச்சே தீரணும் இதுக்கு முன்னால் நான் உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன் பாத்துக்கலாம் அட நம்ம கோணக்கால நமக்கு முன்னாலேயே ப்ரமோஷன் வாங்கலான்னு வந்துட்டான் பாத்தியா ஐ அம் அண்டர்ஸ்டாண்டிங் எஸ் இப்பங்க பேண்ட் போட ஆரம்பிச்சிங்க ஐ அம் நாட் ஆதிவாசி காலேஜ் ஸ்டூடண்ட் செத்த காலேஜ் ஸ்டூடண்டா ஓ பாரஸ் ஸ்டூடண்ட் ஆ பாரஸ் காலேஜ்ல எல்லாம் உங்களை பார்த்த உடனே அட்மிஷன் கொடுத்துப்பாங்களே ஏன் நான் அவ்வளவு அழகா இருக்கனா ஐயோ அழகா போக புடிச்ச அண்டா மாதிரியே இருக்கீங்க கரெக்ட் காலேஜ் சமய கூட அப்படிதான் பேசிக்கிறாங்க இஸ் இட் வாட் இஸ் யுவர் நோட்டீஸ் கண்ட்ரி ஐ அம் கிரேட் இரண்ட ஆப்பிரிக்கா நேரா இங்க தான் வந்து இறங்கினீங்களா எஸ் ஏங்க உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு ஆப்பிரிக்காவுல எல்லார தலையும் இப்படி தான் இருக்கும் ஓ ஐ சி அப்போ ஆப்பிரிக்காவுல தலைய வச்சு யாரையும் அடையாள கண்டுபிடிக்க முடியாது ஐ அம் கரெக்ட் கரெக்ட் ஆமா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்க உங்க பேரை சொல்லவே இல்லையே ஜார்ஜ் புஷ் ஆ இது அமெரிக்காவோட ஜனாதிபதி பேராச்சே அவருக்கு அந்த பேர் பிடிக்கலன்னு எனக்கு கொடுத்தாரு நான் வாங்கிட்டேன் அமெரிக்காவில ஒரு சௌரியம் என்னன்னா நமக்கு என்ன பிடிக்கலையோ அத உடனே அடுத்து உங்களுக்கு குடுத்துறலாம் உங்களுக்கு என்ன பிடிக்கட்டல அடுத்து உங்களுக்கு குடுத்துருவீங்க எஸ் உங்க பொண்டாட்டி உங்களுக்கு பிடிக்குமா ஏன் புடிக்கலன்னா நீ கேட்டு வாங்கலாம் நான் கோட கோட எஸ்கியூஸ் மீ மேட் இன் ஜப்பானா இல்ல சைனாவா ஐ அம் இந்தியன் गर्ल ஐயோ நான் தப்பு பண்ணிட்டனே இப்படி தெரிஞ்சிருந்தா அந்த குதிரைக்காரிக்கு பேல நான் உங்களை கட்டி இருப்பனே டோன்ட் ஃபீல் மேடம் செகண்ட் சேனல் ஓபன் பண்ணிட்டுமா நான்சென்ஸ் தேங்க் யூ தேங்க் யூ மை நேமிஸ் அகில்ஸ் கருக்கு போடுறான் அகில்ஸ் ஆகில் மீன்ஸ் அகில் ஆண்டி சரி வார் பியூட்டிஃபுல்ல என் பொண்டாட்டி தான் இட்லி காய்ச்சி பேர் வச்சிருக்காள குருவி காக்கான்னு அந்த கழுத முண்டை வீட்டுல போய் தூக்கி போட்டு ஒரே மாதிரி யாரு சிங்கிப்பட்டியா எம்பருவா யாருன்னு நெனசி வர் யூ மீன் பெச்சர் குரு அம்மா குடத்துல குடுத்து நிக்கிற குருவமா இது பருவமா அப்படி ஒன்னுது உருவமா